வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். சிங்கப்பூர் குடிவரவு அதிகார சபை அதிகாரிகள் இலங்கைக்கு வருகை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்தார். மாணவர்களின் எதிர்காலத்தை பற்றி அரசு சிந்திக்கவில்லை, ஆசிரியர் பொது சங்கத்தின் ஜோசப் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. பிரம்மாண்ட கைத்தொழில் கண்காட்சி ஜூன் 19 ஆரம்பம், அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்தார். பனாமா அதிபர் தேர்தலில் ஜோஸ் ரவுல் முலினோ வெற்றி. மூன்றாவது முறையாக சுனிதா வில்லியம்ஸ் நாளை காலை விண்வெளிக்கு புறப்படுகிறார். உக்ரைன் போருக்கு மத்தியில் அணு ஆயுத போர் பயிற்சி, ரஷ்யா பகிரங்க அறிவிப்பு. விரிவான செய்திகள். இலங்கையின் விமான நிலையங்களின் கட்டமைப்பு, குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கட்டமைப்பையும் ஆராய்வதற்கு சிங்கப்பூர் நாட்டின் குடிவரவு மற்றும் சோதனைச் சாவடிகள் அதிகார சபையின் அதிகாரிகள் எதிர்வரும் 27ஆம் திகதி இலங்கைக்கு வருகை தரவல்லனர். சிங்கப்பூர் போல் மாற வேண்டும் என்று கனவு கண்டால் மாத்திரம் போதாது, அதற்கான நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க வேண்டும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்தார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் காரியாலயத்தில் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பொருளாதார கொள்கைகள் ஆட்சி மாற்றத்துடன் மாற்றமடைவது இலங்கையின் தற்போதைய நிலைக்கு பிரதான காரணியாக உள்ளன. நாடு என்ற ரீதியில் வங்குரோத்து நிலையடைந்துள்ளமைக்கு அரசியல் காரணிகளே பொறுப்பு கூற வேண்டும். சிங்கப்பூர் போன்று மாற வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அதற்கான எவ்வித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. இலங்கையின் விமான நிலைய கட்டமைப்பு, குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கட்டமைப்பை பரிசீலனை செய்து சிறந்த திட்டங்களை முன்வைக்குமாறு சிங்கப்பூர் நாட்டின் குடிவரவு சோதனைச் சாவடிகள் அதிகார சபையிடம் வலியுறுத்தினேன். இதற்கமைய இலங்கையின் விமான நிலையங்கள், குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள கட்டமைப்பு ஆராய்வதற்கு சிங்கப்பூர் நாட்டின் குடிவரவு சோதனைச் சாவடிகள் அதிகார சபையின் 5 அதிகாரிகள் எதிர்வரும் 27ஆம் திகதி இலங்கைக்கு வருகை தரவுள்ளார்கள். இவர்கள் எதிர்வரும் ஜூன் மாதம் வரை தங்கியிருந்து ஆராய்வுகளை முன்னெடுப்பார்கள். சிங்கப்பூர் போல் மாற வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருந்தால் மாத்திரம் போதாது, அதற்கான நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க வேண்டும். சிங்கப்பூர் அதிகார சபை குழுவினர் முன்வைக்கும் அறிக்கையை அடிப்படையாகக் கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றார். மாணவர்களின் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கவில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கல்வி பொதுதராதர சாதாரணதர பரீட்சைக்கு 4,59,000 மாணவர்கள் முகம் கொடுக்கின்றனர். கடந்த பரீட்சையின் ரீகரெக்ஷன் ரிசல்ட்ஸ் 4ஆம் திகதி இரவு வெளியிடப்பட்டு இருக்கிறது. 43,012 மாணவர்கள் ரீகரெக்ஷன் செய்த நிலையில் ரீகரெக்ஷன் ரிசல்ட்ஸ் 4ஆம் திகதி வெளிவந்தது. ஒரு ரீகரெக்ஷன் பின் ஒரு மாணவனின் மனநிலை மிகவும் குழப்பமானதாக காணப்படும். அவர்களுக்கு இருக்கின்ற வாய்ப்பு என்ன? அவர்களுக்கு ஒரு வாய்ப்பும் கிடையாது. பரீட்சையில் மாணவர்களுக்கு காணப்படும் வாய்ப்பு ஒரு வருடம் பின்தள்ளி சென்று இருக்கிறது. காரணம் இந்த அரசாங்கத்தின் செயற்பாடு. மாணவர்களின் எதிர்காலத்தை பற்றியும் கல்வியையும் பற்றியும் இந்த ரணில் ராசபக்ச அரசாங்கம் சிந்திக்கவில்லை என தெரிவித்தார்.
இலங்கையின் உற்பத்திகளுக்கு சர்வதேச சந்தைகளில் கேள்வியை அதிகரித்துக் கொள்வதற்காக பிரம்மாண்ட சர்வதேச கைத்தொழில் கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உள்நாட்டு, வெளிநாட்டு உற்பத்தி கைத்தொழில் முயற்சியாளர்களின் பங்கேற்புடன் இந்த கண்காட்சி இடம்பெறவுள்ளதாக கைத்தொழில் அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்தார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஜூன் 19, 23 வரை இக்கண்காட்சி இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தலைமையில் கண்காட்சி ஆரம்பித்து வைக்கப்படவுள்ளது. இண்டஸ்ட்ரி எக்ஸ்போ 2024 கண்காட்சியில் 25 கைத்தொழில் துறைகளைச் சேர்ந்த 1300க்கும் அதிகமானோர் பங்கேற்கவுள்ளனர். புதிய உற்பத்திகள் தொடர்பில் பிரத்யேக பிரிவு ஸ்தாபிக்கப்படவுள்ளது. வெளிநாட்டலுவல்கள் அமைச்சு, வெளிநாட்டு தூதரங்கள், வணிக திணைக்களம் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் திணைக்களங்களின் இக்கண்காட்சி இடம்பெறவுள்ளது. பெருமளவான வெளிநாட்டவர்கள் இதில் பங்கேற்கவுள்ளமை விசேட அம்சமாகும். பனாமாவின் அதிபர் தேர்தலில் ஜோஸ் ரவுல் முலினோ வெற்றி பெற்றுள்ளார். அவர் முன்னாள் அதிபர் ரிக்கார்டோ மார்டினெல்லிக்கு மாற்றாக கடைசி நேரத்தில் ரியலைசிங் கோல்ஸ் கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். 64 வயதான அவர் மொத்தமாக 34.35% வாக்குகளை பெற்றார். தனது போட்டியாளரை காட்டிலும் 9 புள்ளிகள் முன்னிலை பெற்று வெற்றி வேட்பாளர் ஆனார். பண மோசடி விவகாரத்தில் 10 ஆண்டு காலம் ரிக்கார்டோ மார்டினெல்லி சிறை தண்டனை பெற்றார். அதன் காரணமாக தேர்தலில் அவரால் போட்டியிட முடியவில்லை. அவருக்கு மாற்றாக ஜோஸ் ரவுல் முலினோ போட்டியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. வெற்றிகரமாக பணி நிறைவடைந்தது. இந்த நாள் என் வாழ்நாளில் முக்கிய நாளாகும். தேசத்தை வழிநடத்தும் மிகப்பெரிய பொறுப்பை பனாமா மக்கள் எனக்கு வழங்கியுள்ளனர். முதலில் துணை அதிபர் பதவிக்கு போட்டியிட மார்டினெல்லி என்னை அழைத்தார். அப்போது இது நடக்கும் என நான் எதிர்பார்க்கவில்லை என வெற்றிக்கு பிறகு அவர் தெரிவித்தார். தேசத்தில் நிலவும் மந்தமான பொருளாதார நிலை, பனாமா கால்வாயில் போக்குவரத்தை முடக்கும் வறட்சி, மக்களின் சுரங்க எதிர்ப்பு போராட்டங்கள் போன்றவற்றை புதிய அதிபர் சமாளிக்க வேண்டியுள்ளது. போயிங் தனியார் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலத்தின் விமானியாக இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் தனது 58வது வயதில் மூன்றாவது முறையாக இன்று விண்வெளிக்கு பறக்க இருக்கிறார். அமெரிக்காவில் வசிக்கும் இந்திய வம்சாவளியான சுனிதா வில்லியம்ஸ் கடந்த 2006 மற்றும் 2012ஆம் ஆண்டுகளில் இரண்டு முறை நாசா சார்பில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று ஆய்வுகள் மேற்கொண்டு பல்வேறு சாதனைகள் படைத்துள்ளார். தற்போது 58 வயதாகும் சுனிதா வில்லியம்ஸ் மூன்றாவது முறையாக மீண்டும் விண்வெளிக்கு செல்ல உள்ளார். இம்முறை அவர் தனியார் நிறுவனமான போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலத்தின் விமானியாக விண்வெளிக்கு செல்ல உள்ளார். அவருடன் புட்ச் வில்மோரும் விண்கலத்தில் பயணிக்க உள்ளார். புளோரிடாவில் உள்ள கேப் கனாவரலில் உள்ள ஏவுகலத்திலிருந்து ஸ்டார்லைனர் விண்கலம் இந்திய நேரப்படி நாளை 7ஆம் திகதி காலை 8:04 மணிக்கு புறப்பட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
இதன் மூலம் சர்வதேச விண்வெளி ஆய்வுக்கு சுனிதா வில்லியம்ஸ் சென்று திரும்புவார். இந்த பயணம் வெற்றி அடையும் பட்சத்தில் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு பிறகு சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு வீரர்களை அனுப்பி வைக்கும் இரண்டாவது தனியார் நிறுவனமாக போயிங் மாறும். இதுவரை ஸ்பேஸ் எக்ஸின் க்ரூ டிராகன் விண்வெளி பயணத்தை வெற்றிகரமாக மேற்கொண்டு வரும் நிலையில், ஸ்டார்லைனர் முதல் முறையாக மனிதர்களை விண்வெளிக்கு அழைத்துச் சென்று சோதிக்கப்பட உள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் 2 ஆண்டுக்கும் மேலாக நடந்து வருகிறது. இதில் மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாக உள்ளது. கடந்த வாரம் பேட்டி அளித்த பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரான், உக்ரைனுக்கு பிரான்ஸ் படைகள் அனுப்பப்படுமா என்பதை மறுக்க முடியாது என்றார். இங்கிலாந்து வெளியுறவு செயலாளர் டேவிட் கேமரூன், ரஷ்யாவின் இலக்குகளை தாக்க இங்கிலாந்தின் நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்த முடியும் என்றார். இந்த கருத்துக்கள் ஆபத்தானது என்றும், ரஷ்யாவிற்கும் நேட்டோவிற்கும் இடையேயான பதற்றத்தை அதிகரிக்கும் என்றும் ரஷ்ய அதிபர் மாளிகையான கிரெம்ளின் கண்டனம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் ரஷ்யா தனது அணு ஆயுதங்களை கொண்டு போர் பயிற்சி நடத்த திட்டமிட்டிருப்பதாக வெளிப்படையாக அறிவித்துள்ளது. இது மேற்கத்திய தலைவர்களின் ஆத்திரமூட்டும் பேச்சுக்கான பதிலடி என ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு முன் பலமுறை அணு ஆயுத பயிற்சியை ரஷ்யா நடத்தினாலும் அதை ரகசியமாகவே செய்துள்ளது. இப்போது முதல் முறையாக அதை பகிரங்கமாக அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.